அன்பர்களே, சனிக்கிழமை சிங்கப்பெருமாள்கோவில் பாடலாத்ரி நரசிம்மரை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். இத்திருக்கோவில் தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு செல்லும் ஜிஎஸ்டி சாலையில் சிங்கப்பெருமாள் கோவிலில் உள்ளது. இந்த ஆலயத்தை பற்றி பிரம்மாண்ட புராணம் சிறப்பாக கூறியுள்ளது. நரசிம்ம அவதார காலத்தில் இந்த கோவிலை சுற்றி பெரிய வனமாக இருந்தது. அந்த காட்டில் ஜாபாலி மகரிஷி தவம் செய்தார். அவர் முன் திருமால் தோன்றி என்ன வர வேண்டும் என கேட்க பிரகலாதனுக்கு முக்கண்ணனாக காட்சி தந்ததைப் போல இந்த தலத்தில் நீங்கள் காட்சி தந்து எங்களுக்கு வேண்டிய வரங்களை அருள வேண்டும் என வேண்டினார். பெருமாளும் அதற்கு இசைந்தார். பல்லவர் காலத்தில் இங்கு நரசிம்மருக்கு குடைவரை கோவில் கட்டப்பெற்றது. மூலவருக்கு பாடலாத்ரி நரசிம்மர் என்னும் திருநாமம் சாற்றப்பெற்றது. பாடலம் என்றால் சிவப்பு, அத்ரி என்றால் மலை. சிவந்த கண்களுடன் கோபமுகமாக மலை குகையில் காட்சியளித்ததால் பாடலாத்ரி நரசிம்மர் என பெற்றார். மூலவரின் மேல் இரு கரங்கள் சங்கு சக்கரம் ஏந்தியிருக்க அவரது வலது கரம் அபயமாக அருள இடது கையை தொடை மீது வைத்துள்ளார். அவரது வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்டு கொண்டு அமர்ந்த நிலையில் எழுந்தருளியுள்ளார். இவருக்கு மூன்று கண்கள் இருப்பது தல சிறப்பாகும். மலை குகையில் பாறை குடந்து பாடலாத்ரி நரசிம்மர் உருவம் செதுக்கப்பட்டுள்ளதால் சுவாமியை வலம் வருவது என்றால் சிறிய குன்றினை சேர்த்துத்தான் வலம் வர வேண்டும். மலைக்குன்றை சுற்றி வர படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டு குன்றின் மீது சுதையால் பெருமாளுக்கும் தாயாருக்கும் தனித்தனி விமானங்கள் உள்ளன. மூலவர் சாலக்கிராம மாலை, சகஸ்ரநாம மாலை, லக்ஷ்மி ஹாரங்களுடன் திருமார்பில் மகாலட்சுமியுடன் அழகாக காட்சி தருகிறார். உற்சவருக்கு பிரகலாத வரதன் என்பது திருநாமம். இவர் ஸ்ரீதேவி பூதேவியோடு பிரணவகோடி விமானத்தின் அடியில் காட்சி தருகிறார். மூலவருக்கு முன்னால் ஸ்ரீ பால நரசிம்மர் உள்ளார். பிரதான சன்னதிக்கு வலப்புறம் ஸ்ரீ அகோபில வள்ளி தாயாரும் இடப்புறம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரும் சன்னதி கொண்டுள்ளனர். மூலவர் உக்ர நரசிம்மராக இருப்பதால் தனியாக லக்ஷ்மி நரசிம்மரும் எழுந்தருளியுள்ளார். பன்னிரு ஆழ்வார்கள் சன்னதியும் உள்ளது. நரசிம்மர் சன்னதியில் அனைத்தும் பகுதிகளும் மலையை குடைந்து அமைக்கப்பட்டுள்ளன. கருவறைக்கு அருகில் உள்ள தூண்கள் கல்வெட்டு முற்கால சோழர் காலத்தை சார்ந்தவைகளாக உள்ளன. ஆலய தலவிருட்சம் பாரிஜாதம். கோவிலுக்கு அருகில் சுந்தர புஷ்கரணி தீர்த்தம் உள்ளது. நரசிம்மர் இரண்யனை வதம் செய்த கோலத்தோடு இந்த புஷ்கரணியில் நனைந்து எழுந்தாராம். அதனால் இந்த சுந்தர புஷ்கரணி பெயர் பெற்றது. கோயிலுக்கு எதிரில் சன்னதி கொண்டுள்ள ஆஞ்சநேயர். இந்த நரசிம்மர் ஊழியர்களுக்கு பணிமாற்றம், திருமணப்பேறு, மகப்பேறு, வழக்கில் நல்ல தீர்ப்பு என அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தருபவர். ஒரு சமயம் கொள்ளைக்காரர்கள் சுவாமியின் ஆபரணங்களை திருடிச் சென்றனர். உடனே அனைவரும் நரசிம்மரிடமே முறையிட நாள்களில் பதினோரு நாட்களில் கல்வர்கள் பிடிபட்டு திருட்டு போன ஆபரணங்களும் மீட்கப்பட்டன. தினமும் நான்கு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. புதன் சனிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகளும் விசேஷ பூஜைகளும் நடைபெறும். நரசிம்மருக்கு துளசி மாலையும் பானக நைவேத்தியமும் செய்யப்பெற்று பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது. இவரை அந்தி வேளையில் தரிசிப்பது சிறப்பாகும். பிரதோஷ வழிபாடு இங்கு சிறப்பு. சித்திரை வருஷப்பிறப்பு, சித் சித்ரா பௌர்ணமி, நரசிம்ம ஜெயந்தி, வைகாசி பிரம்மோற்சவம், ஆனி கருட சேவை, ஆடி கருட சேவை, ஜேஷ்டாபிஷேகம், ஆவணி பவித்ரோத்சவம், ஸ்ரீ ஜெயந்தி, நவராத்திரி, தீபாவளி, திருக்கார்த்திகை தீபம், மார்கழியில் ராப்பத்து பகல் பத்து வைகுண்ட ஏகாதசி, அனும ஜெயந்தி, பொங்கல் கனு விழா, மாசியில் தெப்ப விழா, பங்குனி உத்திரம், ஸ்ரீராமநவமி முதலிய திருவிழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. அனைத்து நலனும் தரும் சிங்கப்பெருமாள்கோவில் பாடலாத்ரி நரசிம்மரை போற்றி வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓ ஸ்ரீ நரசிம்மா மகாசிம்மா திவ்யசிம்மா கிரி சம்பவ தேவேச்ச ரக்ஷமாம் சரணாகதம்.